அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பண்புடைமை, kural எண் 991. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எல்லாரிடமும் நல்ல பண்புகளை கொண்டிருந்தால் அவர் எளிதாக எல்லா செயல்களையும் செய்ய முடியும். இன்னொரு பொருள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எல்லாரிடமும் எளிதாக பழகுபவர் என்றால் அவர் நற்பண்புகள் கொண்டிருப்பவர் என்னும் நற்பெயரை எளிதில் அடைவார். A person who is humble and easily approachable will have the good name of having good character. எல்லாரிடமும் எளிதில் பழக முடியுமா? தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், மிக உச்சத்தில் இருப்பவர்கள், எளிய மனிதர்கள், எல்லாரிடமும் எளிதாக சென்று பழக முடியுமா? முடியும். நம் மனதில் நாம் ஒரு மிகப்பெரிய மனிதன் என்ற ஒரு எண்ணத்தை, ஒரு கர்வத்தை கொண்டிராவிட்டால் அனைவரிடமும் மிக எளிதாக பழகக்கூடும் என்பதை நான் உளப்பூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய கண் மருத்துவ குருவாகிய திரு பத்ரிநாத், மறைந்த பத்மபூஷன் சங்கர நேத்ராலயானுடைய நிறுவனர் பத்ரிநாத் ஐயா அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு எளிமைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். ஒரு முறை நான் அவரை சந்திக்க சென்னை, நான் அங்கே படித்து முடித்துவிட்டு வந்து என்னுடைய தனியான மருத்துவமனையை ஆரம்பித்த பிறகு அவரை சந்திக்க நினைத்தேன். சென்னையை சென்று சந்திப்பதற்காக நேரம் கேட்டேன். அன்று அவருக்கு நேரம் கிடைக்கவில்லை. ஆனால் எந்த தொடரில் நீங்கள் செல்கிறீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், இந்த நேரத்தில் செல்கிறேன் என்று. கிட்டத்தட்ட அதே நேரத்தில் தான் என்னுடைய தொடரையும் நான் ஒரு வெளியூர் செல்கிறேன், சென்னை மத்திய ரயில் நிலையத்திலிருந்து, அங்கே நாம் சந்திப்போம் என்று சொன்னார். நான் வந்துவிட்டு, ரயில் நிலையம் வந்துவிட்டு அவர் சொன்ன அந்த தொடரியில், அவர் சொன்ன அந்த பெட்டியில் சென்று பார்த்தேன். ஐயா அவர்கள் வரவில்லை. அவருடைய தொடரி கிளம்புவதற்கு நேரம் இன்னும் அதிகமாக இருந்தது. என்னுடைய தொடரி கிளம்புவதற்கு நேரம் சற்றே குறைவாக இருந்தது. அதனால் என்னுடைய தொடரிக்கு நான் வந்துவிட்டேன். அவர் ஏற்கனவே நான் எந்த தொடரியில் செல்கிறேன் என்றும் கேட்டிருந்தார். அந்த என்னுடைய கோச் நம்பர், கோச் எண், என்னுடைய டிக்கெட் எண் எல்லாமே அவர் கேட்டிருந்தார். எல்லாமே அவருக்கு சொல்லியிருந்தேன். ரயில் என்னுடைய தொடரி கிளம்பி ஒரு 5 நிமிடம் தான் இருந்தது. நான் கீழே காத்திருந்தேன். ஒருவேளை ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா அவரை சந்திப்பதற்கு என்று என்னுடைய உள்ளுணர்வு சொன்னதனால் கீழே காத்திருந்தேன். அந்த நேரத்தில் தூரத்திலிருந்து ஒரு ஆஜானுபாகுவான, நான் பெரிதும் மதிக்கக்கூடிய அவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். என்னுடைய ஒவ்வொரு செல்லும் உணர்ச்சி பெருக்கால் நிறைந்தது. ஐயா நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது, நடந்து வந்த பொழுது என் அருகே வந்து, மன்னிக்க வேண்டும் செல்வரங்கம், நான் வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது, இருந்தாலும் உங்களை இன்று சந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதனால் நான் இங்கேயே வந்து உங்களுடைய பெட்டியிலேயே உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி நான் சில விஷயங்களை அவரிடம் பேசினேன். கலந்துரையாடிவிட்டு சென்றார். அப்பேற்பட்ட மனிதன், நான் ஒரு மிக எளியன், என்னிடம் மிக எளிமையாக பழகினார். அதுதான் அந்த நற்பண்புகளுக்கான எடுத்துக்காட்டு, அந்த நற்பெயருக்கான எடுத்துக்காட்டு. 26ஆம் தேதி, ஜனவரி 26ஆம் தேதி சேலத்தில் சேலம் மாவட்ட வெற்றி தமிழர் பேரவை என்ற ஒரு அமைப்பை தொடங்கினோம். அதன் நிறுவனத் தலைவர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்திருந்து தொடங்கி வைத்தார். அந்த கவிப்பேரரசுக்கு முன்னால் நான் ஒரு துளி இருந்த பொழுதிலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று மதித்து இங்கே வந்திருந்து 24 மணி நேரம் அவருடன் பயணிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை நான் பெற்றேன். அப்பொழுது கிட்டத்தட்ட அந்த 24 மணி நேரத்தில் ஒரு 1500 மனிதர்களையாவது அவர் மகிழ்ச்சி பெருங்கடலில் ஆழ்த்தியிருப்பார். தன்னுடைய புன்முறுவலில் எளிதாக அனைவரிடமும் புகைப்படம் எடுத்துக்கொண்டதில் ஒரு ரசிகை அவர் முன்னால் வந்து ஒரு பல்லவியே பாடினார். அதை பாராட்டியதில், அதில் சற்றே சுருதி குறைந்திருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்லியதில், நயமாக எடுத்துச் சொல்லியதில், சேலத்தில் வசிக்கும் எனக்கே சேலத்தில் ஒரு கல்யாண மண்டபத்திற்குள் அந்த காலத்தில் 100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டிய மாடர்ன் தியேட்டர்ஸினுடைய அலுவலகம், மாடர்ன் தியேட்டர்ஸினுடைய தங்குமறைகள், கலைஞரும் கவியரசரும் தங்கிய அறை, பானுமதி அம்மா தங்கிய அறை, அந்த நடன பயிற்சி பெறுவதற்கான அரங்கம், இதெல்லாம் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் இதையெல்லாம் கண்ணுற வேண்டும் என்று கவிப்பேரரசு அவர்கள் என்னிடம் சொல்லி, என்னுடைய இனிய நண்பர் வின்சர் கேசல் ஹோட்டலினுடைய உரிமையாளர் திரு ஜெகதீஷன் அவர்கள் வாயிலாக அங்கே அனுமதி பெற்று, அங்கே உள்ள மேலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய விளக்கத்துடன் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அந்த இடத்தில் அவர் இருந்து மகிழ்ந்து சென்றார். உடனடியாக ஒரு கவிதையும் அந்த இடத்தை பற்றி எழுதி கொடுத்தார். இப்படிப்பட்ட பழகுவதற்கு எளிய மனிதர் கவிப்பேரரசு அவர்கள். அவரை போன்ற இன்னும் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பழகுதற்கு எளியதல் என்ற அந்த ஒரு குணம் இருந்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு எல்லா நற்பண்புகளும் வந்துவிடும், நீங்கள் ஆகச்சிறந்த நல்ல மனிதராகவும் ஆகிவிடுவீர்கள் என்பதுதான் வள்ளுவர் வலியுறுத்தி சொல்லும் கருத்து. என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, கணபாளையம், நாள். நன்றி. Dr செல்வகுரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.